வணக்கம். நம்ம எதை பற்றி பேச போகிறோம் எல்லாருக்குமே தெரியும். ஸோ டாப்பிக்கை பேசுறதுக்கு முன்னாடி ஸோ அந்த கரூரில் இருந்த 39 பேருக்குமே என்னோடய ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ வந்து ரொம்பவே வருத்தமான ஒரு விஷயந்தான். ஸோ வந்து அங்கே என்ன நடந்துச்சுங்கிறத நம்ம தெளிவாக பார்த்துடலாம். ஒரு பக்கம் தரப்பினர் பார்த்தீங்கன்னா vijay மேலே கண்டனத்தை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சொல்கிறவங்க என்னென்னு பார்த்தீங்கன்னா அரசாங்கத்தை மேலே சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு அங்கே என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துடலாம். ஸோ நம்ம thalapathivijay சனிக்கிழமை என்ன பார்த்தீங்கன்னா ஸோ பிரச்சாரத்துக்கு போகிறதா சொல்லியிருந்தார். ஸோ அதே போல் தான் கரூருக்கும் போகிறதா சொல்லியிருக்காரு. ஸோ கரெக்டாக பார்த்தீங்கன்னா பிற்பகல் 12:30 மணிக்கு பார்த்தீங்கன்னா அங்கே வரதா சொல்லியிருந்தார், கரூர் போகிறதா சொல்லியிருந்தார். பட் ஆனால் ஒரு சில காரணங்களால் பார்த்தீங்கன்னா அவரால் போக முடியல. ஸோ அப்போயே பார்த்தீங்கன்னா மக்கள் கூட்டம் அங்கே போக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ எப்போ நான் சொல்கிறது காலையில் 12 மணி போல் மக்கள் கூட்டம் போய் அங்கே அப்பயே கூட்டம் அதிகமாகிடுச்சு. ஸோ வந்து அவர் 7:30 மணி போல் தான் அங்கே போயிருக்காரு. ஸோ அவங்க பர்மிஷன் வாங்கினது பார்த்தீங்கன்னா 3 to 10. But அவர் போனதே பார்த்தீங்கன்னா இரவு 7:30 மணிக்கு போயிருக்காரு. ஸோ அப்போ வந்து அங்கே இருந்த மக்கள் கிட்டத்தட்ட காலையிலேருந்து அவருக்காக வெயிட் பண்ணியிருக்காங்க. ஸோ முக்கியமான விஷயம் இங்கே தான் நோட் பண்ண வேண்டியது, காலையிலேருந்து வெயிட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா சரியான சாப்பாடு இல்லை, தண்ணி இல்லாமல் ரொம்பவே நம்ம thalapathivijay பார்க்குறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருந்திருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு அங்கே அதான் நடந்திருக்கு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம thalapathivijay பார்த்தீங்கன்னா அங்கே 7:30 மணிக்கு போய் பேச ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ கூட்ட நெரிசல் அதிகமாக ஆயிருக்கு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இவங்க அந்த சம்பவம் நடந்தா சொல்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு குறுகிய சந்தை தான் இருந்திருக்கு. ஸோ நம்ம thalapathivijay பார்த்தீங்கன்னா அப்போவே பர்மிஷன் கேட்டிருக்காங்க லிட்ரலி. ஸோ வந்து இது வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது பாதை, ஸோ வந்து இங்கே தான் பிரச்சனை ஆகிடும், ஸோ நாங்கள் வேறு பாதையில் போகிறோம் அப்படின்னு சொல்லவும் பர்மிஷன் கொடுக்கல யாரும். ஸோ இதனால் கோவம் அடைஞ்சாலும் பரவாயில்ல, ஸோ மக்களை சந்திச்சு அவங்க ஒரே காரணம் நம்ம thalapathivijay அதை ஏற்றுக்கிட்டு ஸோ அப்படியே போயிருக்காங்க. ஸோ அவர் எதிர்பார்த்த மாதிரி நடந்துடுச்சு. ஸோ கூட்ட நெரிசல் அதிகமாக ஆயிருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு காரணம் அது சொல்லலாம். ரெண்டாவது காரணம் இந்த சாப்பாடு தண்ணி இல்லாமல் இருக்கிறது முக்கியமாக நம்ம சொல்லியே ஆகணும். அடுத்தபடியாக நான் சொல்கிறது பார்த்தீங்கன்னா இது நம்ம thalapathivijay மேலே முக்கியமாக தப்பு இருக்குது. ஸோ அதை இல்லைன்னு சொல்லவே முடியாது. ஏன்னா ஒரு தலைவராக இருக்கார். ஸோ வந்து அவர் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கணும் போகணும் அவருக்கு எல்லாமே தெரியும். பட் பேசுனா மட்டும் பத்தாது. ஸோ வந்து அதுக்காக எல்லா தப்பையும் அவர் மேலே சொல்ல முடியாது. அவரோட தப்பு என்னென்னா, ஸோ அவர் பேசி முடிச்சுட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பட் ஆனால் அவர் பேசி முடிச்சுட்டு போனதுக்கப்புறம் தான் இந்த எல்லா சம்பவமும் நடந்திருக்கு. ஸோ ஆனால் அவர் உடனேயாக ரிஃப்ளெக்ட் பண்ணல. ஸோ வந்து சம்பவம் நடந்ததான் பார்த்தீங்கன்னா ஒரு 7:30 மணி 8 மணிக்குள்ளேயே நடந்திருக்கு. பட் அவர் அப்போ ரிஃப்ளெக்ட் பண்ணாமல் கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரம் கழிச்சு தான் ரிஃப்ளெக்ட் பண்ணியிருக்காரு. ஸோ வந்து மெசேஜ் போட்டிருக்காரு, என்னோட இதயம் நொறுங்கிருக்குன்னு சொல்லி அவர் மெசேஜ் போட்டிருக்காரு. ஸோ வந்து அது உடனே அவர் ரிஃப்ளெக்ட் பண்ணல. ஸோ அடுத்து கேட்டகரி பார்த்தீங்கன்னா மக்கள் எல்லாரும் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா thalapathivijay இதுக்கு காரணம், ஸோ அவர் தான் பொறுப்புன்னு சொல்லிட்டு இருக்காங்க. பட் ஆனால் இன்னொரு தரப்பு பார்த்தீங்கன்னா ஸோ அவர் மேலே எந்த ஒரு தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா ஸோ காவல்துறை அதிகாரியும் சொல்லி ஆகணும். ஏன்னா அவங்க சரியான முறையில் பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு கொடுக்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து ஒரு இந்த கூட்டத்தில் இருந்த ஒரு பையனோட அம்மாவே சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து என் பையன் இறந்தப்ப அந்த இடத்துல எந்த ஒரு போலீஸ் இல்லைன்னு அவங்களே சொல்லியிருக்காங்க. அடுத்து நம்ம thalapathi vijayயோட தொண்டர்கள் மேலே தப்பு என்னன்னா, ஸோ வந்து எல்லா மக்களும் வராங்க போகிறாங்க. இது வந்து முக்கியமாக நம்ம சொல்ல வேண்டியது ஒரு மாநாடாக இருந்துச்சுன்னா நிச்சயமாக நான் thalapathi vijay மேலே எல்லா குறையும் சொல்லுவேன். பட் இது மாநாடு இல்லை, ஒரு பிரச்சாரம் தான். ஸோ வந்து அவர் வந்து பிரச்சாரத்துக்கு போயிருக்காரு. ஸோ மக்கள் கூட்டம் வர்றதுங்கிறது வந்து சகஜம். ஸோ அது எந்த தலைவர் வந்தாலும் அதான் நடக்க போகுது. ஸோ அதுக்கான ஏற்பாடு பாதுகாப்பு ரொம்ப அரசாங்கம் தான் கொடுத்துருக்கணும், கொடுக்கல. சரிங்களா? அடுத்தபடியாக இது ஒரு பிளானாக இருக்குமோங்கிற ஒரு டவுட்டும் வருது. ஏன்னா ஸோ இந்த சம்பவம் நடந்த அடுத்த அரை மணி நேரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி அங்கே போயிட்டாரு. ஸோ நம்ம ஸ்டாலின் அவர்கள் பார்த்தீங்கன்னா 1:30 மணிக்கு எல்லாமே போயிட்டு எல்லாம் அப்டேட் ஆகி எல்லாமே பிளான் பண்ணி நடந்த மாதிரியே இருக்குது. ஸோ வந்து இந்த மாதிரிலாம் நடக்கும்னு தெரிஞ்சுட்டு பிளான் பண்ணாங்களா என்னன்னு தெரியல. பட் ஆனால் நடந்திருக்கு. ஸோ இது வந்து ரொம்ப வருத்தம் அளிக்கக்கூடிய விஷயமா தான் இருக்குது. ஸோ இப்போ வந்து thalapathi vijay இப்போ என்ன பண்ண போகிறாரு? ஸோ tvk, so வந்து இந்த கட்சியை வந்து இப்போ எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஸோ இதை ஒரு கலைச்சி போயிருங்கன்னு சொல்கிறாங்க. இன்னொரு தரப்பு பார்த்தீங்கன்னா விட்டுறாதீங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ நிறையா குழப்பங்கள் குழப்பங்கள் நடந்திருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த சம்பவம் நடந்ததுக்கு நான் ரொம்ப வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ வந்து ரொம்ப கவலைக்கூடிய விஷயமா இருக்குது, ரொம்ப வருத்தம் அளிக்கக்கூடிய விஷயமா தான் இருக்குது. ஸோ மேலும் இனிமேல் என்ன நடக்க போகுதுங்கிறது நமக்கு தெரியாது. ஸோ இதுக்கப்புறம் தான் வந்து என்கொயரி நடந்து ஸோ போகும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம thalapathi vijay பார்த்தீங்கன்னா கைது பண்ண சொல்லி நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்களாம். ஸோ இது வந்து ரொம்ப தவறான விஷயம். இது வந்து ஒரு விபத்துன்னு நம்ம சொல்லி ஆகணும். முக்கியமாக இது வரைக்கும் வந்து நம்ம நடந்த மக்களுக்காக இறந்தவங்களுக்கு நம்ம வருத்தத்தை தெரிவிச்சுட்டு வந்தோம். ஆனால் இப்போ நான் சொல்ல வந்து பார்த்தீங்கன்னா அது கிடையவே கிடையாது. வேறு ஒரு கூட்டம், ஒரு பிரச்சாரம், ஒரு நடிகர், ஒரு தலைவரை பார்க்க போகிற இடம் எந்த அளவுக்கு கூட்டம் இருக்குன்னு ஸோ மக்கள் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சே ஆக வேண்டிய ஒரு விஷயம். ஸோ அது தெரியாத மக்கள் பார்த்தீங்கன்னா தன்னோட குழந்தைகளையும் அழைச்சிட்டு போயிருக்காங்க. ஸோ இந்த சம்பவத்தில் 39 பேரில் பார்த்தீங்கன்னா 5 சிறுவர்கள், 5 சிறுமிகள், 16 பெண்கள், அது மட்டும் இல்லாமல் 13 ஆண்கள். ஸோ ஆண்கள் இறப்பது நம்ம வந்து தவறுன்னு சொல்ல முடியாது. ஸோ அவங்க இறந்தாலும் ஸோ அவங்க பிரச்சனை இல்லை. பட் ஆனால் குழந்தைகள் முக்கியமாக இங்கே தான் நிறைய பேர் குடும்பத்தோடு போயிருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு தவறுன்னு தான் நான் சொல்லி ஆகணும். ஏன்னா இந்த அளவுக்கு எப்படி யோசிச்சு எடுத்தாங்கன்னு எனக்கு தெரியலங்க. ஏன்னா ஸோ தலைவரை பார்க்க போகிற கூட்டம் வரும், ஸோ நம்ம பிள்ளைங்களை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு பாதுகாப்பு இல்லாமல் அவங்களே அழைச்சிட்டு போய் இந்த கூட்ட நெரிசலில் போய் உயிர் வந்திருக்கு. ஸோ இது வந்து நம்ம யார் மேலே குறைகளை சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப வருத்தம் அளிக்க ஒரு விஷயமா தான் இருக்குது. ஸோ மேலும் இன்னும் நிறைய அப்டேட் வந்துகிட்டு இருக்குது. ஸோ வந்து நம்ம அதுக்கு முன்னாடியே எல்லாத்தையும் ஓப்பனாக சொல்ல முடியாது. ஸோ சொன்னோம்னா நமக்கு நிறைய பிரச்சனை வரும். அதனால் நிறையா டீட்டெயிலாக இதெல்லாம் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு பேசலாம். ஸோ மேலும் இந்த மாதிரி தகவலை தெரியா ஸோ முக்கியமாக இந்த மாதிரி இம்பார்ட்டண்டான விஷயம் தெரியறதுக்கு நம்ம சேனலோட தொடர்பு இருங்க. இதுக்கு மேலே எனக்கு வந்து பேச முடியல. ஸோ பாருங்கள்.